இருபது முப்பது வருஷமா இதே மாதிரி தான் அஹ், நடக்குது. இதுல என்ன இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னான்னா, இவ்வளவுதான் படிச்சாலும் ஸ்ரீலங்கால இப்ப நான் என்ன கொண்டு போனது என்னை போல இன்னும் இருக்கிறாங்க நிறைய பேர். படிச்சா கூட அவங்களுக்கு உல ஒரு ஒழுங்கான என்ன சொல்றது சம்பளம் அடிப்படை வந்து இல்லைண்ணா, சரியான குறைவு.
Yes, sir.
இப்ப நீங்க முதல் சொன்ன மாதிரி அதான் நான் கேட்டுக்கொண்டு நின்றுட்டேனா. இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா வாழ்க்கை தரத்துக்கே காணாது அரசாங்க வேலைன்னு சொல்லும் போது. மற்ற வந்து இன்னொரு தொழில் வாய்ப்பை நம்ம தேடி போறோம்னு சொல்லி சொன்னாலும்னா அடுத்தது அஹ், ஒழுங்கான நம்மட வடபகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஒழுங்கான தொழில் கட்டமைப்புகள் வந்து சரியா இல்லை. இப்ப இப்பதான் இந்த கார்மெண்ட்ஸுகளும் இந்த ஒவ்வொரு ஃபேக்டரிகளும் கொண்டு வராங்களே ஒழிய ஒழுங்கான அந்த தொழில் ஃபேக்டரிகள் இல்லைண்ணா.
அதைத்தானே
அந்த கொழும்போட ஒப்பிடையிலாது நம்மளோட வடமாகாணத்தை விளங்குதாண்ணா. இப்ப அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறதாலதான் இப்ப இந்த இளைஞர் மத்தியில அஹ், வெ- வெளிநாட்டு முகங்களும் அஹ், இந்த தேவையில்லாத அஹ், இந்த அடிமை பழக்க பழக்க வழக்கங்கள்லாம் இப்ப நிறைஞ்சு வருது. இதுதான் மெயின் காரணம் வந்து. இப்ப ஒழுங்கான வெளிநாடுகள் மாதிரி ஒரு தொழில் ஃபேக்டரிகளோ இதுகளோ கட்டுமானங்களோ வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்களா இருந்துன்னு சொல்லி சொன்னான்னா மிக்க நல்ல மிச்ச நல்லது. ஆட்கள் பெரும்பாலும் இது படிச்சு தான் போய் அரசாங்க வேலை செய்யணுமென்ற ஒரு நோக்கத்தில இருந்து விலத்தி வருவாங்கண்ணா. விளங்குதா? இதுதான் என்ற கருத்து.
இது இப்ப அர்ச்சனாவும் இதைத்தானே சொல்றாரு, எங்க எங்க தொழில் இதுகளை கூட்ட சொல்லியா.
ஓ, அது வந்து இல்ல, அவர் அவர் சொல்றதுதான் உண்மையான கருத்து. அதை தான் எல்லாரும் இப்ப இவன் அஹ், நாங்க கூடன்னா இப்ப நாங்க படிச்சு இப்ப அங்க இருந்து போட்டு இவ்வளவு கோர்ஸ்கள் எல்லாம் பழகி போட்டு திருப்பி இப்ப நாங்க வந்து வெளிநாடுகள்ல தான் வேலை செய்யறோம்.
உண்மை உண்மை. யா.
ஏன் காரணம் என்ன பிரச்சனை?
ம்.
எங்களுக்கு சரியான சம்பள பிரச்சனை இல்ல, நம்ம நாட்டுல சேலரி இல்ல. இப்ப இந்த அவர் சொன்ன மாதிரி எங்கட சுரேஷ் அண்ணா சொன்ன மாதிரி இப்ப ஒரு அரசாங்க வேலை செய்யறவர் ஒருத்தர் தண்ட இடத்துல வந்து பெரும்பாலான ஆட்களுக்குன்னா வந்து இடம் கிடைக்கிறது இல்ல. ஒரு வேற இடத்துக்கு இப்ப உதாரணமா முல்லைத்தீவோ அல்லது அஹ், மன்னார் ஆளுக்கு யாழ்ப்பாணமோ, யாழ்ப்பாணத்தாளுக்கு மன்னாரோ அல்லது வவுனியாவோ அப்படி தூர இடங்களுக்கு தான் டிரான்சிட் பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல போய் வர செலவுகள், அஹ், வீட்டு செலவுகள் இதுகளெல்லாம் பார்க்கும்போது என்ன சரியான கஷ்டத்துல வாழ்றாங்க. இதுக்கு ஒரு வழி இல்லை.
ம்.
காரணத்தை வந்து மாத்தணும்னு சொல்லி சொன்னான்னா கட்டாயம் வந்து நாங்க ஒரு ஓமண்ணா சொல்லுங்க.
தம்பி, இப்படி இப்படி ஒரு இப்ப இல்ல இடையில இருக்க குறு இடையில இருக்க குறுக்க இருக்கிற குறுக்க மன்னிக்கணும். என்னண்டா என்ன அந்தந்த கட்டங்கள்ல நாங்கள் அதில் விளங்கப்படுத்தி காய்ச்சி கொண்டு போனா ஆக்களுக்கும் புரியும். என்னன்னு சொன்னா இப்ப ஏன் லஞ்சம் பெறுதுன்றதை நீங்க வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. காரணம் என்னன்னு சொன்னா இப்படியான ஒரு தொழிலாளி ஒரு ஒரு கிளாக்கோ ஒரு கூப்பன் கிளாக்கோ ஏதோ ஒரு என்னத்துக்கு ஒரு துறைக்குள்ள வந்து ஒரு மாவட்டத்தை விட்டு அடுத்த மாவட்டத்துக்கு போய்க்க அந்த இருபத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல உண்மையிலேயே அவருக்கு செலவுக்கே காணான்னு சொல்லிக்க அவருக்கு குடும்ப தேவைகளுக்காண்டி அந்த பணம் தேவைப்படைக்க அது அங்க லஞ்சமா வந்து பட்டு அதுக்கான வேலையெல்லாம் செய்யும்.
இதுதான் நான் முக்கியமான கருத்து.
போமா இல்லையா?
நீங்க சொல்றது இப்ப விளங்கிட்டு இதுதான் நான் முக்கியமானது. இதுதான் அந்த லஞ்சம் வேண்டக்கூடிய காரணம் வந்து இப்ப ஒரு ஆளுக்கு உண்மையா உண்மையா சொல்லுவோம், இப்ப போதிய அளவு அவர் எடுக்கிற வருமானம் அவருக்கு கையளவுக்கு இருக்குமா இருந்துன்னு சொன்னா இன்னொருத்தர் காசை எதிர்பார்க்க வேண்டிய தேவை இல்லை.
யா
விளங்குதா? அது எந்த இடத்துலயும் அப்ப அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதானே.
யா ம் ம்
இப்ப போதுமான அளவு இப்ப ஒரு ஆளுக்கு இப்ப போய் தங்கி நின்று வேலை செய்யறாள்னு சொன்னா கட்டாயம் ஒரு ரூமுக்கு மாதம் இப்ப ஸ்ரீலங்கா காசுக்கு ஐயாயிரத்துக்கு மேலதான் ரூமுக்கு ஒரு ஆளாவது கொடுத்து நிக்கணும். இனி மூன்று நேரம் சாப்பாடு சாப்பிடும் போது கிட்டத்தட்ட வர்ற சலரியில பாதி சலரியே அஹ், அவர் செலவுக்கு போயிடும்.
பாருங்க, அவ இருபத்தொன்பதாயிரம் கிடைக்க.
இனி அதை விட வேணா இன்னொரு பிரச்சனை உண்டு. ஓ, இன்னொரு பிரச்சனைன்னா சொல்றேன் நான் கொஞ்சம் அஹ், என்னன்னா இன்னொரு பிரச்சனை வந்து அவங்க லோனுகள் எடுத்திருப்பாங்க அண்ணா. குறைஞ்சது அந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கட்டக்கூடிய லோனுகள் எடுத்திருப்பாங்க. அப்ப அதுக்கு உரிய மாச சேலரியில அதுல ஒரு ஒரு பேமெண்ட் உண்டு கட்டு கழிபட்டு போகும் அண்ணா, விளங்குது. அப்ப அதையும் கழிபட்டு அதுல இன்ட்ரெஸ்டோட கட்டி போற நேரத்துலன்னா இவங்களுக்குரிய சேமிக்கிறதுக்கோ அல்லது முன்னுக்கு கொண்டு வரதுக்குரிய இதுகள் ஒன்றும் இருக்காது. அது ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பாரிய பிரச்சனை உண்டு. இப்ப அதுக்காக இப்ப அடுத்த கட்டமா இப்ப வெளிநாடுகள்ல பார்த்தா இப்ப நாங்க ஒரு வேலை செய்துட்டு இன்னொரு வேலையை நாங்க பார்ட் டைமா செய்யலாம், அல்லது இன்னொரு வேலை ஏதாவது ரெண்டு மூணு வேலைகள் பார்ட் டைமா நாங்க ஆவாசுக்கு செய்துட்டு போறோம். இதே இது நம்ம ஸ்ரீலங்கால இருக்கிறதுக்கு அடுத்த வேலை செய்யக்கூடியதுக்குரிய வேலைக்குரியதே இல்லை. அது ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயம். இப்ப இங்க வடமாநிலத்தை பாத்தீங்கன்னு சொன்னா மீன் தொ- மீன்பிடியும் அஹ், விவசாயம் இருக்கிற நேரத்துலன்னா நம்மட மே பிரதான தொழிலா இப்ப ரெண்டையும் பாத்தீங்கன்னா வந்து காலநிலைக்கு ஏற்ற மாதிரி தான் ரெண்டும் செய்யலாம். இப்ப மீன்பிடிய பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னாலும் மீன்களும் எல்லா நேரங்களும் கிடைக்காது. அங்கால காத்து புயல், அங்கால மழைகள், அதுக்குரிய சீசன்கள் மாறி தான் அதுவும் கிடைக்கும். அதே மாதிரி விவசாயத்தை பாத்தீங்கன்னா விவசாயத்துல வந்து மழை வீழ்ச்சிகள் பிரச்சனைகள் இதுகளால இருக்கிறதால வந்து ம- ஒழுங்கான விவசாயத்துக்குரிய இதுகள் இல்லை. மற்ற வந்து இந்த கால்நடை இந்த யானைகள் உரிய இதுகள் விலங்குகள் பிரச்சனை அது அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை. நான் விவசாயம் செய்யற ஆட்கள்ட்ட கேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப இப்ப மருந்துகள விலைகள், உரங்கள விலைகளுக்குரிய அந்த மற்ற கூலிகள் அதுகளுடைய பிரச்சனைகளை பார்த்தா அதுகளையும் ஆட்கள் வெறுத்து வெளிநாடு வாரத்துக்கு இதுகளெல்லாம் பெரிய ஒரு சம்பந்தமான காரணம் அண்ணா. முதலாவதான கட்டமைப்பு வந்து இவர் சொன்ன மாதிரி இப்ப எங்களோட டாக்டர் சொன்ன மாதிரி இப்படி ஒரு தொழில் முயற்சிகளை வந்து வெளிநாடுகள்ல இருக்கிற நம்மட புலம்பெயர்ந்த ஆட்களோட கதைச்சேன்னா பெரிய ஃபேக்டரிகளை ஊக்குவிப்புகளை கொண்டு வர வேணும். உதாரணமா டயர்கள், உடுப்புகள். இப்ப மட்டக்களப்பெல்லாம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பேட்டிக்குளவெல்லாம் அங்க வந்து இந்த பெரிய இந்த உடுப்பு ஃபேக்டரி எல்லாம் இருக்குது. இப்ப அதுல ஒரு ஒரு ஃபேக்டரிகள் இருக்கும்போது நம்மளோட இளைஞர்களுக்கு உரிய வேலை வாய்ப்புகள், இனி பார்ட் டைம் செய்யக்கூடிய ஆட்கள், அரசா தொழிலில் இருக்கிறார்கள் அஹ் வந்து பார்ட் டைம் செய்யக்கூடிய இட- இது இதுகளை தரவுகள் எல்லாம் இருக்குது, போய் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது அண்ணா. இங்க இதே இது வடமாநிலத்திலே குறைவு, சரியான குறைவு. இதால தானே நம்மட சமுதாயம் இன்னும் இன்னும் ஆஹ் பொருளாதாரத்தால பாதிக்கப்படுறதும் பின்னுக்கு போறதுக்கு மிக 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 பெரிய காரணமா இருக்குது.
பின்தங்கி ம்.
இதை வந்து மாத்தி அமைக்கிறதுக்கு இன்றைக்கு எங்களுடைய வைத்தியர் சொன்னதுதான் சரியான கருத்து அண்ணா. இது இது இப்ப இல்ல, நான் இந்த இல்ல நேற்று இல்ல, இது இப்ப காலகாலமா இப்ப நான் நினைக்கிறேன், நீங்க உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன், உங்களோட வயசு ஏஜ்ல இருந்தும் இதே மாதிரி தான் இப்படி போய்க்கொண்டே இருக்குது அண்ணா. இதான் முக்கிய காரணம். அஹ் சந்தர்ப்பத்தை தந்ததுக்கு நன்றி அண்ணா.
நிலா, இப்ப இன்றைக்கு நடந்த கூட்டத்துல நிலா இன்றைக்கு நடந்த கூட்டத்துல வந்து இது சம்பந்தப்பட்டதை கதைச்சால் அதை ஆலோசிக்கிறதுக்கு அங்க இருக்கிறவைக்கு அதுக்குரிய அறிவு இல்லை.
நீங்க கதைங்க, நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
இது சம்பந்தப்பட்ட அறிவு காணாது. அதால அவைகள் அதை கதைக்க போக அவைகளுக்கு ஏதோ ஏதோ புதிய புதிய என்ன உலகத்துக்கு போற மாதிரி அவை ஃபீல் பண்ணினோம்.
இப்ப ஓ அப்ப அ- இதுல இதுல ஒரு இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதுன்னா, இதான் இது இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குது. ஓ இதுல இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதுன்னா என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த மேலே இருப்பாங்க தானே மேல் மட்டத்துல, அதாவது ஒரு ஒரு ஆபீஸ்ல இருக்கிறாக்களோ அல்லது ஒரு ஏதோ ஒரு நிறுவனத்துல இருக்கிறார்களோ, அதை உதாரணமா எடுத்துக்கொண்டான்னா அரச அலு- அலுவலகங்கள்ல இதுலயோ மேல்மட்டத்துல இருக்கிறார்கள் என்று சொல்லும் போது அந்த தங்களுக்குரிய மாத கொடுப்பனவும் தங்களுக்குரிய சலரியும் வந்தா காணும்.
ம்.
அடே அந்த கீழ் மட்டத்துல இருக்கிறவனை டெவலப் பண்ணி விடுவோமே, அவனை முன்னுக்கு கை தூக்கி விடுவோமே, அந்த இதெல்லாம் இல்லை.
ஆ. இல்ல.
இப்ப உங்களுக்கு வந்து இப்ப பாத்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தனுக்கு ஒரு சலரி ஸ்கேல்ல ஏதாவது வெட்டுப்பட்டு வந்தாலோ அல்லது அஹ், உரிய பிரச்சனை நடந்தாலோன்னா அதுல ஒரு ஹெச்ஆர் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எக்கனாமிக் இந்த பினான்சியல் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் இருக்கும் எல்லா இடத்துலையும்.
இல்ல, இல்ல. அது உண்மை, உண்மை.
இல்ல, அதுல இருக்கிறவங்க கூடயே சொல்லுவான், அப்ப அடுத்த முறை பார்த்து செய்வோம். அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அங்க நிறைய பிரச்சனை இருக்குது.
இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஒரு கு-
நானும் இப்ப இந்த நிறைய ஆர்கனைசேஷன்ல வேலை செய்ததுல பொறுத்தளவுலன்னா மேல்மட்டத்துல இருக்கிறார்கள் தங்கட தங்கட வசதிகளை தான் பார்த்து கொண்டு போவாங்களே ஒழிய கீழே அடுத்தவனுக்குரிய இதுக்குரிய என்னதை பாக்குறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் சரியான குறைவு அண்ணா.
ம்.
அதெல்லாம் அதெல்லாம் சரியான காரணங்கள், சரியான பிரச்சனை அதெல்லாம்.
உண்மை. இப்ப அவை அவைகள் என்னன்னு சொன்னால் ஒரு அறுபது வயது வந்து வேலை எடுத்து பென்ஷன் எடுத்தால் ஓகே அப்பனே சிவனே என்றுட்டு அவை அப்படியே இருக்கிற அந்த மென்டாலிட்டியோட
சரி. இல்ல, சரி, நாங்கள் அடுத்த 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 கட்டத்துக்குள்ள போவோம். நாங்கள் தொடர்ந்து இதே காய்ச்சோனுக்கு சனங்களுக்கு ஒன்றும் விளங்காது.
அந்த ஆர் இவரே இருக்க அடுங்கோ சுரேஷ் யோனாத்தனே இருக்க அடுங்கோ.
ஒரு இல்லை இல்லை ரெக்வஸ்ட் கொடுத்தா அடுக்கலாம். முதல்ல நான் ஒருத்தரம் இல்லை இல்லை.
இது மேலே நிக்கிறார், அவரை கதைக்க விடுங்க. யோனாத்தன் வணக்கம்.
ஆ ஜனார்த்தன் கதை எங்கோ வந்தாங்க.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், கதைங்கோ நீங்க.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட உங்களோட இன்றைக்கு டாக்டர் டாக்டர் செய்ததுண்ட ஒரு ஒரு கம்பீரமான பெரிய எல்லாரும் வியக்கத்தக்கன வேலையெல்லாம் செய்து கொண்டு வார அதிரடியா இன்னும் ஒரு மாதமா இல்லையா? இதுக்குள்ள என்ன கட்டித்தர முடிஞ்சுன்னா டாக்டர் வந்து இந்த அரசியலுக்குள்ள வந்த ஒரு எம்பிஐ வந்து இன்றைக்கு ஒரு மாதம் ஆக இல்லை.
அது சரிதான்.
இந்த ஒரு மாசத்துக்குள்ள அவர் எடுக்கிற ஒவ்வொரு நடவடிக்கையும் வந்து இன்றைக்கு இலங்கையில இருக்கிற மாத்திரமில்லை, எங்களோட வட மாகாணம் கிழக்கு மாகாணம் எல்லாம் வந்து ஒரு உதாரண புருஷராக வந்து இன்றைக்கு டாக்டரை தான் பார்த்து கொண்டிருக்கணும்.
ம்.
அப்ப உண்மையில வந்து எனக்கு ஒரு சரியான ஒரு சந்தோஷமா இருந்தது. நான் இவ்வளோ ஒரு தூரத்துக்கு இவ்வளோ எல்லா விஷயத்திலையும் இன்றைக்கு அதான் வந்த உடனே இன்றைக்கு வியட்ட உடனே. ஆனா அவன் அந்த இளைஞர்கள் என்ற அந்த செயலாளரோடைய எண்ணத்தோடய தேர்தலுக்கு முதலே அவர் கதைச்சிருக்கிறார், நான் வந்தா உங்களுக்கு இந்த பிரச்சனையை முடிச்சு தரேன்னு சொல்லி. ஸோ அப்ப அவர் என்ன செய்ய போறேன்னா வார பதினேழாம் தேதி வார பதினேழாம் தேதி இந்த பிரச்சனையை கொண்டு பார்லிமெண்ட்டில் கதைக்க போறேன்.
அது
அதுல வந்து இன்னொரு பிரச்சனை வந்து டாக்டர்ன்ற எங்கட சத்தியமூர்த்தின்ற பிரச்சனை வந்து அங்கே கதவடம். இந்த பிரச்சனை அந்த நூற்றி எழுபது பேர்ட்டையும் இந்த வேலை இல்லாத பிரச்சனையை முக்கியமாக கொண்டு போய் பார்லிமெண்ட்டில் கதைக்க போறோம். இதைத்தானே நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது இப்படியான வேலையெல்லாம் இதுவரைக்கும் ஒரு எம்பியுமே செய்த செய்த வர யாராவது கேட்டீங்களா? இதில் பற்றி கதைச்சது கேட்டான்னு கேட்டீங்களா? எல்லாம் எல்லாம் இதுதான். வடை சுடுற அப்படி, வாய்ப்பன் சுடுற அப்படி, எங்கட சாப்பாடு இதை மறக்க முடியாது.
ஒரு நிமிஷம் சுரேஷ் அண்ணா.
ம் சொல்லுங்க.
அஹ் என்னன்னு சொன்னா இப்ப நீங்கள் பார்த்திருப்பீங்க இன்றைக்கு எல்லா இடமே மீடியால போட்டிருக்கணும்.
ம் ம்
அதுல இருந்த மக்களை விடுங்க, அரசு உத்தியோகத்தர்களை விடுங்க, அதுல இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது இப்படி எங்கட அர்ச்சுனா டாக்டர் கேட்ட மாதிரி ஒரு கேள்வி எழுப்பினதை நீங்க பார்த்திருக்கிறீங்களா?
ம்
ம், அதான் நானும் கேட்டேன். நான்.
அது மாத்திரமல்ல, இல்ல அவன் என்ன செய்திருக்கலாம், டாக்டர் அர்ஜுனாக்கு ஆதரவு இவர் சொல்ற சரி என்று சொல்ற அளவுக்கு அதான் ஒரு தரம் இல்லையே.
இவ்வளவு பேர் அதுல இருந்தவ ஆ வாழ அத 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 கூட செய்ய மனம் இல்லை.
ஆ மனம் இல்ல.
இப்ப என்ன பிரச்சனைடா, இதை மக்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும், மக்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும்.
அப்ப இவங்களெல்லாம் கண்டிக்கணும் என்ன.
அதை செய்யறதுக்கு கூட இப்ப சிறிதர் நம்பிய பார்த்தா கயேந்திர நம்பிய பார்த்து சிரிக்கிறார். அங்க மேல இருக்கிற அவர் அமைச்சர்கிட்ட சொல்றார், இந்த கதையை விட்டுட்டு அடுத்த தொடங்குங்கன்ற மாதிரி. இப்ப இவைக்கெல்லாம் பிரச்சனை என்னண்டா, இவர் செய்த ஒரு உருப்படியான ஒரு காரியத்தை செய்தா தங்களோட முகத்துல கிழிபட்டுரும்.
ஏ ஆமா.
அதான் அதான் உண்மை.
அத அதை விட அதை விட முக்கியமான பிரச்சனை, குழம்பின எல்லா அரச உத்தியோகத்தர்களும் வந்து அவைட அவைக்கு விளங்கிட்டு இது பிரச்சனையா போக போகுது. அப்ப பிரச்சனையா போனா தங்கட எல்லா வண்டவாளமும் வெளியே வருது ஒன்றுண்டான்றதுதான் அவையோட மெயின் பிரச்சனை. இப்ப இப்படியே விட்டா அவர் அஹ், எல்லாத்தையுமே கலாட்ட வலிக்கிட்டு இருக்காரு, எல்லா விஷயமும் வெளியே வந்துடும். இன்றைக்கே முக்காவாசி வந்துட்டு எவ்வளவுதான் டாக்டரை இந்த மீடியாக்கள் பிள்ளையா எழுதி தான் எழுதினாலும் வெளியே யார்கிட்ட போறாங்களோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண ஒண்ணு இந்த பிள்ளைகள் கெஞ்சுறத பாத்தீங்களா? இந்த வேலை இல்லாத பட்டதாரிகள் ஆஹ் சிறுவர் நம்பிட்ட போகலையே, கயந்திரமார்கிட்ட போகலையே. ஒரு வைத்தியர் அவர்கிட்ட எந்த வித பாராளுமன்ற உறுப்பினர் மட்டும்தான், அவர்கிட்ட எந்த விதமான இதுவும் இல்லை, அரசியல் பின்புலமும் இல்லை. ஆனா அவர்கிட்ட போய் கெஞ்சுதுகள்ண்டா அவர்ல ஒரு நம்பிக்கை இருக்கு. இப்ப வெளியே அந்த மீடியாக்கள் எவ்வளவு கேவலமா எழுதினாலும், எவ்வளவு கிழிச்சு கிழிச்சு தேவையில்லாம அவற்றை மரியாதை கொடுக்கிற மாதிரி வேலையில செய்தாலும் அந்த பருப்பு ஒன்று மேட்சுனா டாக்டர்கிட்ட அவிய போறது இல்லைன்றதை இந்த மீடியாக்கள் விளங்கி கொள்ளணும். எதுக்குமே வேலை செய்யாது. இனி வந்து உண்மை மட்டும்தான் வெல்லும். அது எவ்வளவு நீங்க அவமானப்படுத்தி எவ்வளவு அவதூறுகளை பரப்பி பொய்யான குற்றச்சாட்டுகளை செய்தாலும் அதுல எந்த விதமான பிரியோசனமும் இல்லை.
இந்த இண்டையில இருந்து எங்கட அர்ஜுனாக்கு எங்கட தளத்துல புதிய பெயர் தர்மத்தின் தலைவர், சரிதானே?
உண்- உண்மையான விஷயம் அண்ணா, ஒ- ஒரு ஒரு விஷயத்தை ஒரு விஷயத்தை
உண்மையில இண்டையில இண்டையில இருந்து எங்கட தளத்துல எந்த இண்டையில இருந்து எங்கட தளத்துல வந்து அர்ஜுனான்னு சொல்லாம உண்மையா அவரை மெச்சி அவர்ட்ட அவருக்கு கீழே எல்லாரும் செல்லணும். உண்மையா அவரு அவ்வளவு ஒரு சந்தோஷத்துல இருக்கிறோம்.
யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க.
அதுக்காண்டி இண்டையில இருந்து உண்மையில சீரியஸா யா யா எதிர்த்து சிங்கம் சிங்கம் ஐயா.
அவ்வளவு படைக்குள்ளையும் அவ்வளவு பேருக்குள்ளையும் தனியை எதிர்த்து நின்று ஒரு சலசலப்பும் இல்லாம, அ- எ- ஒற்று சலசலப்பும் இல்லாம எல்லாருமே முழிக்கிறாங்களே. நான் சத்தியமூர்த்தி முதற்கொண்டு எல்லாருமே பதில் சொல்றாங்களே. ஆறாவது ஒரு ஆள் சரியா பதில் சொல்லி சரியான ஒரு விஷயத்தை சொல்லி அதுல தப்பிச்ச மாதிரி நீங்க அந்த வீடியோ எடுத்து பாருங்க. எல்லாருமே கள்ளங்கள்லான், எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு
பதிலும் இல்லை, கேள்வியும் இல்லை.
இப்ப
விதத்துல உடந்தையா இருந்தாங்கள்லான்.
இப்ப இன்னொரு பிரச்சனை இருக்கு என்னன்னு சொன்னா, இவ்வளவு நாளும் அரச உத்தியோகத்தர்கள் எல்லாரும் வந்து ஏதோ ஒரு ஒரு மிரட்டல் ஒன்றை வச்சு மக்களை வந்து ஒரு அடிபணிஞ்சு வைக்க போற வேலையை தான் செய்து கொண்டிருந்தவை. இதுக்கு வந்து எங்கட அரசியல்வாதிகள் வந்து அதுக்கு துணை அதை பற்றி கண்டுகொள்ளாம இருந்தவை.